ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
யோகினி ஏகாதசி என்பது விஷ்ணு பகவானுக்கு உகந்த நாள். இது ஆஷாட மாதத்தில் கிருஷ்ண பட்சத்தில் பதினோராவது நாளில் வருகிறது. இந்த வருடம் ஜூன் இருபத்தி ஓராம் தேதி சனிக்கிழமை வருகிறது. பொதுவாகவே சனிக்கிழமைகளில் பெருமாள் வழிபாடு வாழ்க்கையில் ஏற்றத்தை தரும் என்பார்கள். அதிலும் சனிக்கிழமையுடன் ஏகாதசியும் இணைந்து வருவது மிக மிக சிறப்பானதாகும். இந்த நாளில் பெருமாளை வேண்டி விரதம் இருந்தால் அதன் பலன்கள் இரு மடங்காக கிடைக்கும். ஏகாதசி அன்று விஷ்ணுவை வழிபட்டால் கர்ம வினைகள் நீங்கும், பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுதலை கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அன்று சில விஷயங்களை தவிர்க்க வேண்டும். தவறினால் துரதிர்ஷ்டம் வரும். விரதம் இருந்து மந்திரம் சொல்லி தானம் செய்து பகவானை வழிபடலாம். சிலர் இரவு முழுவதும் விஷ்ணுவின் பஜனை செய்து தியானம் செய்வார்கள். வருடத்தில் வரும் மிக முக்கியமான ஏகாதசிகளில் யோகினி ஏகாதசியும் ஒன்று. ஆனி மாதமான ஆஷாட மாதத்தில் வரும் இந்த ஏகாதசியில் விரதமிருந்து வழிபட்டால் பாவங்கள், நோய்கள், துன்பங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். பெருமாளின் அருளால் நன்மைகள் அதிகம் கிடைப்பதுடன் மகாலட்சுமியின் அருளால் செல்வ செழிப்பும் வழங்கக்கூடிய நாளாகும். யோகினி ஏகாதசியில் செய்யக்கூடாதவைகள். யோகினி ஏகாதசி அன்று அரிசி சாதம் சாப்பிடக்கூடாது. அரிசி சாதம் சாப்பிடுவது பாவம் என்று கருதப்படுகிறது. அசைவ உணவுகளை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். அசைவம் சாப்பிட்டால் எதிர்மறை எண்ணங்கள் வரும். யாரிடமும் சண்டை சச்சரவு செய்யக்கூடாது. கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும். மனதை அமைதியாக வைத்துக் கொள்ள வேண்டும். கருப்பு நிற உடைகளை அணியக்கூடாது. இது ஒரு நல்ல நாள் என்பதால் கருப்பு நிறம் கூடாது. துளசி இலைகளை பறிக்கக்கூடாது. அப்படி செய்தால் லக்ஷ்மி தேவியின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும். எதிர்மறை எண்ணங்களை மனதில் நினைக்கக்கூடாது. நல்ல எண்ணங்கள் மட்டுமே நினைக்க வேண்டும். ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் பகலில் தூங்கக்கூடாது. தண்ணீர் அதிகமாக குடிக்க வேண்டும்.
விஷ்ணுவை சந்தோஷப்படுத்த என்ன செய்ய வேண்டும்? பெருமாளை மனதை மகிழ்விக்க விரதம் இருக்கலாம், மந்திரங்களை சொல்லலாம், தானம் செய்யலாம், தொண்டு செய்யலாம். இதன் மூலம் மன அமைதி கிடைக்கும். சில பக்தர்கள் இரவு முழுவதும் விழித்திருந்து விஷ்ணுவை பிரார்த்தனை செய்வார்கள், பஜனை பாடல்கள் பாடுவார்கள், தியானம் செய்வார்கள். இந்த நாளில் ஏழைகளுக்கு உணவு, உடை தானம் செய்யலாம். விஷ்ணு சகஸ்ரநாமம் போன்ற மந்திரங்களை உச்சரிப்பது நல்லது. பகவத்கீதை போன்ற ஆன்மீக புத்தகங்களை படிக்கலாம். விஷ்ணு கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்யலாம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.